அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் இருநூற்று தொன்னூற்று நான்கு. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே வாய்மை என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், உள்ளத்தார் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துலெல்லாம் உளன். உள்ளத்தார் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துலெல்லாம் உளன். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். உள்ளத்தார் பொய்யாதொழுகின் என்றால் ஒருவன் தனது உள்ளம் அறிய பொய்மை இல்லாமல் செயல்படுவானே ஆனால், உலகத்தார் என்றால் உலகத்தாரினுடைய, உள்ளத்துலெல்லாம் உளன் என்றால் உள்ளங்களிலெல்லாம் நிறைந்திருப்பான். அதாவது ஒருவன் தனது உள்ளம் அறிய பொய்மை இல்லாமல் செயல்படுவானேயானால் உலகத்தாரினுடைய உள்ளங்களிலெல்லாம் நீங்காமல் நிறைந்திருப்பான் என்பது இது திருக்குறளின் அருமையான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். கவிமணி தேசிக விநாயகம் அவர்கள் தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை திருக்குறள் என்று திருக்குறளை பெருமைப்படுத்தி கூறியிருப்பதாக அறிகிறோம். இந்த உலக மக்களின், குறிப்பாக நம்மை தெரிந்த மக்களின் உள்ளங்களிலே நாம் சிறப்பானதொரு இடத்தினை பெற வேண்டுமானால் நாம் நமது உள்ளத்திலே தோன்றுவதை பொய்யில்லாமல் சொல்லி, சொல்லிய வண்ணம் செயலிலும் ஈடுபட வேண்டும் என்கிற இந்த திருக்குறளின் உன்னதமான கருத்திற்கு பொருத்தமானதொரு திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. அந்த பாடல் வரிகளிலே தனது உள்ளத்தால் பொய்யாது ஒழுகுகின்ற ஒரு நாயகன் கூறுவார், நான் எப்பொழுதும் எனது உள்ளத்தில் உள்ளதை ஒலிக்காமல் சொல்லுவேன், சொன்னபடி செயலும் ஆற்றுவேன். எனக்கு வேறொன்றும் தெரியாது, உள்ளத்திலே உள்ளதை மறைத்து பொய் பேசுகின்ற கபடம் எனக்கு தெரியாது.
என்று உண்மை பேசுவதால் உலக மக்கள் மனதிலே உருவாக்கப்படுகின்ற உன்னதமான ஒரு உணர்வினை உணர்ச்சி பெருக்குடன் அந்த கள்ளம் கபடமற்ற நாயகன் எடுத்துரைக்கின்ற கருத்து ஓவியமாய் அமைந்த அந்த உண்மை மிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதிலே வெளிவந்த படிக்காத மேதை. கண்ணதாசனின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு கே வி மகாதேவன் இனிமையாக இசையமைக்க டி எம் சவுந்தரராஜன் மிகுந்த உணர்ச்சி பெருக்குடன் பாடுகின்ற அந்த சிறப்புமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது. உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது. உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது. உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது. எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, நாம் நமது உள்ளம் அறிய பொய்மை இல்லாமல் பேசி அதன்படி செயல்படுவோமேயானால் உலகத்தாரினுடைய உள்ளங்களிலெல்லாம் நாம் நீங்காமல் நிறைந்திருப்போம் என்கிற இந்த திருக்குறளின் அருமையான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் உள்ளத்தில் தோன்றுவதை உண்மையாக பொய்மை இல்லாமல் பேசி அதன்படி செயல்பட்டு வாழ்விலே சிறப்புகளையும் புகழினையும் பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் இருநூற்று தொன்னூற்று ஐந்து. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.